கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கான தேவபலன் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாம் நிருபம் இரண்டு பதினாறில் இப்படியாக சொல்லுகிறார்: சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகியிரு, அவைகளால் அவர்கள் அதிக அவபக்தி உள்ளவர்கள் ஆவார்கள். ஆமென். அன்புக்குரியவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு ஒரு முக்கியமான அறிவுரையை தருகிறார். அதாவது தேவனுக்கு பிரியமில்லாத பேச்சுகள், எதற்கும் பயனில்லாத பேச்சுகள். இந்நாட்களில் மனிதர்கள் பொழுதுபோக்குவது மற்றவர்களை இழிவுபடுத்தும் வார்த்தைகளினால் பேசுவோரிடத்திலும் தேவ நம்பிக்கையை தவறான போதனையினால் பேசுபவர்களிடத்தில் இணைந்து நிற்பதே. வீணான விவாதங்களினாலும் அர்த்தமில்லாத விவாதங்களினாலும் தேவனுடைய வார்த்தையை வஞ்சிக்கும் அல்லது இழிவுபடுத்தும் நபர்களிடத்தில் உரையாடுவதை நாம் காணலாம். ஆனால் வேதம் நமக்கு கற்றுக் கொடுப்பது விலகியிரு என்பதாக. அந்த வகையான பேச்சுகளுடன் உன்னை சேர்த்துக் கொள்ளாதே. அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுவோரிடத்திலிருந்து விலகி செல். அவர்களுடைய பேச்சுகளோடு கலந்து கொள்ளாதே. ஆமென். பிரியமானவர்களே, நாம் ஏன் விலக வேண்டும்? இப்படிப்பட்ட பேச்சுகள் நம்முடைய மனதில் சந்தேகத்தை உண்டாக்கும். தேவன் மீது நாம் வைத்த நம்பிக்கையை இழக்க செய்யும். இது நிமித்தம் தேவனுக்கு எதிரான செயல்களை நம்மை செய்ய தூண்டும். இதுவே பாவத்தை மென்மேலும் செய்ய தூண்டுகிற காரியமாய் காணப்படுகிறது. வேதம் சொல்லுகிறது, இப்படிப்பட்டவர்கள் நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஆமென். பிரியமானவர்களே, தேவ கோபாக்கினை நம்மை விழாதபடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் பேசும் வார்த்தைகள் தேவனுக்கு ஏற்றவைகளாக மாற வேண்டும். பேசும் வார்த்தைகள், கேட்கும் போதனைகள் அனைத்திலும் பரிசோதித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே தேவனுடைய உண்மையான வார்த்தைகளிலே நாம் வளர்ந்து மற்றவர்களையும் அதில் ஊக்குவிக்கிறவர்களாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.